வணக்கம். சீமானண்ணன் பேசிய கருத்தை உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல போகிறேன். காணொலியை முழுமையாக பாருங்கள். சீமானண்ணன் கூறியவை: ஏய், MBA, MCom, BCom, BE, ME படித்தவன் எல்லாம் வாட்ச்மேன் வேலைக்கு விண்ணப்பிச்சிருக்கான்டா. 400 பேர் வாயில் காவலர் வேலைக்கு. ஒரே ஒரு முறை உங்கள் அண்ணங்கிட்ட ஆட்சியை கொடு. ஒரே ஒரு முறை அவரவர் வாழ்விடத்திலேயே அரசு வேலை தரணா இல்லையான்னு பாரு. எத்தனை முறை சொல்கிறேன், நம்ப மாட்டேங்கிற நீ. படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை. இனி படிக்காதவர்களே இல்லை என்ற நிலையை உருவாக்குவது எங்களின் அடுத்த வேலை. விக்கிரவாண்டி வேளாண் குடிமக்கள் நிறைந்து இருக்கிற இடம். இங்கே போடுவோம் பண்ணைய, சேமிப்பு கிடங்களை இங்கே கட்டுவோம். என்ன வரும்? மண் ஆய்வு செய்வோம். என்ன வரும்? கரும்பு போடுறா, 2000 ஏக்கரில் கரும்பு கட்டுறா தொழிற்சாலையை. கரும்பிலிருந்து வெல்லம் தயாரிக்கிற தொழிற்சாலை, நாட்டு சர்க்கரை, எத்தனால் பெட்ரோல் தயாரிக்கிறான். கரும்பு சக்கையிலிருந்து பிரேசில், கரும்பு சக்கையிலிருந்து சாப்பிட்ற தட்டு தயாரிக்கிற தொழிற்சாலை. அரை அரை கிலோமீட்டரில் போடுறா, அவனோட வாழ்விடத்திலே போடுறா. என்ன பெரிய கட்டிடம் கட்டுறியா? சீட்டில் கட்டிட முடியாதா? இந்த இண்டஸ்ட்ரியை கட்டி வேலை செய்ய முடியாதா? கரும்பு வெட்டி கரும்பு ஆலையில் போட்டு காய்ச்சிக்கிறதுக்கு எதுக்குடா எஜுகேஷன்? எதுக்குடா கல்வி? எத்தனை டன் வெல்லம் காய்ச்சருக்கு எண்ணி அடுக்கதாண்டா படித்தவன் தேவை. படித்தவனுக்கு வேலை, படிக்காதவனுக்கும் வேலை, அரசு வேலை, அவ்வளவுதானே. இது செய்ய முடியாதா? கற்பனையில் பேசிக்கிட்டு இருப்பார் சீமான். டேய், சாத்தியமில்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துகிறது தாண்டா புரட்சி. நாங்கள் சாதாரணமானவர்கள், ஆனால் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்கிறவர்கள் என்றார் சேகவீரார். நாங்கள் சாதாரணமானவர்கள், ஆனால் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள். இந்த உலகில் யாராலும் சுமக்க முடியாத ஒன்றை, ஒரு பெரும் கனவை சுமந்து நிற்கிறோம். அதுதாண்டா உலகத்தில் எல்லாவற்றையும் விட பெரியது என்றார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் யாராலும் சுமக்க முடியாத பெரிய கனவு அடிமை தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை, உரிமை, வீச்சு, தமிழ் தேசிய மக்களின் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வு என்கிற ஆக பெரும் கனவை சுமந்து நிற்கிறோம். அதனால தான் கோடி கனவு கண்டோம் என் உடன் பிறந்தார்களே, அதை நிறைவேற்ற ஓடி வாருங்கள் என்று எங்கள் இருக்கரம் கூப்பி அழைக்கிறதுக்கு காரணம் அதான். உன்னால் செய்ய முடியாது நினைக்கிறியா? எவ்வளவு வேலை இருக்கு நினைக்கிற நீ? உலகம் இயற்கை உணவுக்கு திரும்புது. ஈடு கொடுக்க முடியலை. நாட்டுக்கோழி வளர்க்க முடியலை. டூப்பு பண்ணைக்கோழி வளர்க்கிறான். நாட்டுக்கோழி முட்டை சாப்பிட விரும்புகிறாங்க.
அப்போது இந்த முட்டை கோழி இருக்குல்ல, லெக்கான் கோழி, அந்த முட்டையை எடுத்து காப்பிக்குள்ளே முக்கி கலரில் முக்கி நாட்டுக்கோழி நிறத்துக்கு வர துடிக்கிறான், ஏமாத்துறான். நீ படிச்சிருக்கல்ல, விதை வச்சிருக்கியா? நீ உன் பாரம்பரிய மாடு உன்கிட்ட இருக்கா? உன் பாரம்பரிய விதைகள் இருக்கா? நீ எள்ளு விதை வச்சிருக்கியா? நீ கத்திரி தக்காளி விதை வச்சிருக்கியா? வெண்டைக்காய் சுரக்காய் பூசணிக்காய் விதை வச்சிருக்கியா? ஒரு விதை இருக்கா? இல்லை. அது சின்சாண்டோ மான்ஹாண்டோ அமெரிக்க நிறுவனம் கிட்ட இருக்கு. வித்தது யாரு? இவர்கள்தான். காங்கிரஸ் ஆட்சியில் 2011இல் ஒரே நாளில் வித்துட்டாரு. ராத்தியாலா ரிச்சாரால் நல்லாட்சி நிறுவனம் இருக்கு. 85 வருஷம் பெரியவர். 22,970க்கும் மேற்பட்ட நெல் விதைகளை சேமித்து வைத்திருந்தார். ஒரே நாளில் எடுத்து கொடுத்துருச்சு இந்த சின்சாண்டோ நிறுவனத்திற்கு இந்தியா. ரெண்டே ரெண்டு பேர் தான் இந்தியாவில் அழுதார்கள், ஐயோ எல்லாம் போச்சேன்னு. ஒன்று ராத்தியாலா ரிச்சாலியா, இன்னொன்று எங்கள் அப்பா நம்மாழ்வார். 2 பேர் தான். இவனுக்கு எதை பற்றி கவலை இருக்குது? டேய், மஞ்சள் உன்கிட்ட விளையுதில்ல டா, ரைட்ஸ் வச்சிருக்கியா? பேட்டன் ரைட்ஸ், காப்புரிமை நீ வச்சிருக்கியா? இல்லை. மஞ்சளை வச்சு நீ ஏதாவது மருந்து கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறியா? இல்லை. வேப்ப மரத்தையே வித்துப்புட்டான். அந்த காப்புரிமையையே வேற ஜெர்மனுக்கு கொடுத்துட்டான். இங்கிருந்து ஒரு மகன், நம் தகப்பன் நம்மாழ்வார், அந்த கான்ஃபரன்ஸ், அந்த மாநாடு நடக்கிற இடத்தில் போய் நின்று வேப்பங்குச்சியை வச்சு பல்வலகிட்டு இருந்தார். What is this? அங்கே ஒருத்தன் கேட்குறான். ப்ரஷிங் டீத்து அப்படின்றாரு. பேஸ்ட்டு அப்படின்றான். இன்சைட் the brush. யார்? வேப்பங்குச்சிலேயே இருக்குதுன்னு இன்சைட் the ப்ரஷ்ன்னு சொல்கிறாரு. அப்போது தர்கா வரும்போது சொல்கிறாரு, உன் ப்ரெஷ்ஷை கீழே போடு, என் ப்ரெஷ்ஷை கீழே போடுறேன். அதில் ஏதாவது ஈ எறும்பு உட்காருதா பாரு, என் ப்ரெஷ்ஷு கீழே போடுறேன், ஈ எறும்பு வந்து உட்காரும். அப்படி தர்க்கம் பண்ணுறாரு. உங்களுக்கு மேரியம்மா மாதிரி எங்களுக்கு மாரியம்மாடா, எங்களுக்கு இதாண்டா எல்லாம். நாங்கள் அம்மை ஏதாவது வந்துச்சுன்னா எங்கள் வீட்டு வாசலில் கட்டுவோம்டா, அது எங்களுக்கு தெய்வம்டா, அது எங்ககிட்ட கொடுங்கடா அப்படின்னு சண்டை போட்டு வாதிட்டு அந்த காப்புரிமையை ஜெர்மனுக்கு போக விடாமல் திருப்பி பெற்று வந்தவன் ஒரு தகப்பன் இருக்கானா, அது நம்ம நம்மாழ்வார் தான். இவனுங்க எவனுக்காவது அந்த அக்கறை இருக்கா அப்படின்னு நம் அண்ணன் கூறியிருக்கிறார். வேறு என்ன கருத்துக்களை கூறியிருக்கிறார் என்பதை அடுத்த வீடியோவில் கூறுகிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.